நடிகர் thanush நிறைய பேரிடம் அட்வான்ஸ் வாங்கிவிட்டு கால்ஷீட் கொடுக்கவில்லை என்று தயாரிப்பாளர் சங்கத்தில் புகார் அளித்ததை அடுத்து thanush புதிய படங்களை தொடங்கும் முன் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகுமாறு உத்தரவிடப்பட்டது. thanush சந்தித்திருக்கும் இந்த பிரச்சினைக்கு ரஜினி தான் காரணம் என்று பரவும் செய்தி குறித்து அந்த வீடியோவில் தனுஷுக்கும் விஷாலுக்கும் தயாரிப்பாளர் சங்கம் அதிரடியான ஒரு உத்தரவை போட்டுள்ளது. இந்த விவகாரம் தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திராவிலும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கு காரணம் ஆந்திராவில் விஷால் தனுஷுக்கு தனி ரசிகர்கள் இருப்பதால் அந்த ரசிகர்கள் மத்தியிலும் இந்த விவகாரம் பெரும் கவலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்லாது வெளி மாநிலத்திலிருந்து வந்து தமிழ் நடிகர்களை புக் செய்யும் தயாரிப்பாளர்களும் இதனால் அதிருப்தி அடைந்துள்ளார்கள். இதற்கு காரணம் இங்கிருக்கும் தயாரிப்பாளர்கள் நாம் வளர்ந்துவிட்ட நடிகர்கள் நமது படத்திற்கு கால்ஷீட் கொடுக்காமல் அதிக சம்பளம் கிடைக்கிறது என்பதற்காக வெளி மாநில தயாரிப்பாளர்களுக்கு கால்ஷீட் கொடுப்பதால் ஹாலிவுட் தயாரிப்பாளர்கள் அதிருப்தி அடைந்திருக்கின்றார்கள். இதனுடைய வெளிப்பாடுதான் thanush அவர்களுக்கு வழங்கப்பட்ட ரெட் கார்டு. தயாரிப்பாளர் சங்கம் எடுத்த இந்த நடவடிக்கைக்கு பின்னால் ரஜினி இருப்பதாக இணையத்தில் செய்தி பரவி வருகிறது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் ரஜினி இதுபோன்று குறுக்கு வழியில் காரியம் சாதிக்கும் நபர் இல்லை. ஏனென்றால் thanush Aishwarya பிரிவதற்கு முடிவெடுத்த போது இருவரையும் அழைத்து பேசினார். ஆனால் அது சரிப்பட்டு வராததால் அதன் பின் விவாகரத்து பிரச்சனையிலிருந்து அவர் ஒதுங்கிவிட்டார். தன் வேலைகளை பார்த்து வருகின்றார். மகள் தனுஷை விட்டு பிரிந்த பிறகும் தனுஷை ஒழித்து விடுவேன், thanush வளரக்கூடாது என்று இறங்கி வேலை செய்தது இல்லை. தனுஷின் வெற்றியையும் தோல்வியையும் அவர் சமமாகத்தான் பார்க்கிறார். தனுஷுக்கு ரெட் கார்டு கொடுக்க தயாரிப்பாளருக்கு ரஜினி தரப்பிலிருந்து ஏதாவது அழுத்தம் வந்ததா என்று விசாரித்த போது அது போல எந்த விதமான அழுத்தமும் வரவில்லை என்று தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. இது போன்ற பிரச்சனையில் சிக்கியவர்தான் நடிகர் சிம்பு. இவர் மீது தயாரிப்பாளர் சங்கம் அதிரடியாக பல முடிவுகளை எடுக்க அந்த நேரத்தில் புத்திசாலித்தனமாக யோசித்த சிம்பு தானாக முன்வந்து கலந்து பேசி அந்த பிரச்சனையில் இருந்து மீண்டுவிட்டார். ஆனால் தனுஷுக்கு அப்படியான புத்திசாலித்தனம் இல்லை. இந்த விவகாரத்தில் அவர் எந்த விதமான பதிலும் அளிக்காமல் இருக்கின்றார். ஒரு நடிகர் ஒரு படத்தில் நடிக்க கமிட் ஆகி அட்வான்ஸை வாங்கிவிட்டார் என்றால் ஒப்பந்தம் ஆன நாளில் என்ன சம்பளம் பேசப்பட்டதோ அந்த சம்பளத்தில் தான் நடிக்க வேண்டும். thanush போன்ற நடிகர்கள் அட்வான்ஸை வாங்கிவிட்டு அந்த படத்திற்கு கால்ஷீட் தராமல் இழுத்தடித்துவிட்டு 2 வெற்றி படங்களை கொடுத்துவிட்டு சம்பளத்தை அதிரடியாக ஏற்றுவதுதான் தற்போது தயாரிப்பாளர் சங்கத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகி இருக்கின்றது. thanush தற்போது சேகர் கமுலா இயக்கத்தில் குபேரன் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த படத்திற்கே தமிழ்நாட்டில் தடை விதிக்க வேண்டும் என்கிற அளவிற்கு தயாரிப்பாளர் சங்கத்தில் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக அந்தணன் அந்த வீடியோவில் பேசியுள்ளார்.